அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ப்ரோக்ராம்லாம் பார்த்தேன். அஹ் ரொம்ப அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க எல்லாரும். அஹ் நிறைய ஆடல், பாடல், நடனம், அஹ் பேச்சு போட்டி, பட்டிமன்றம், பேச்சு, இப்படி நிறைய அழகாக மாணவ மாணவிகள் சுதந்திர தினத்தை கொண்டாடிய விதம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அஹ் இதற்காக ஊக்கம் கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி. அதே போல் ரொம்பவும் ஆர்வத்துடன் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.